om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உன்கிட்ட பேசியே ஆகணும்னு தான் பழனியிலிருந்து உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். பொய் சொல்கிறவனும் சந்தர்ப்பவாதியும் சுயநலவாதியும் தொடர்ந்து வெற்றி பெறும் இந்த உலகத்தில் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், நான் மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகளில் மாட்டி முழிக்கணும்னு நீ வருத்தத்தோட வேதனையோட என்கிட்ட கேட்கும்போது நான் எப்படி உனக்காக ஓடி வந்து உதவி செய்யாமல் இருப்பேன்? இதோ உன் கஷ்டங்களை காணாமல் செய்வதற்காக தான் உன் அப்பன் பழனி murugan உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்தேன். ஏமாந்து போகிறத விட பெரிய வழி நீ ஏமாந்துக்கிட்டு இருக்கனே தெரியாமல் ஏமாந்து போகிறது தானே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லவங்க, உனக்கு நல்லது செய்கிறவங்க, உன் மேலே அன்பா பாசமாக ஆறுதலாக இருப்பாங்கன்னு நினச்சது உன் தப்பு. அவங்கவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையை சுகமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான் வேலை செஞ்சாங்கன்றத இப்போதாவது புரிந்து கொண்டாய் தானே. மனிதர்கள் வேணும்னா உனக்காக எதுவும் யோசிக்காம, உனக்காக எதுவும் செய்யாம, உனக்கு ஆதரவாக நிற்காம இருக்கலாம். ஆனால் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்கு ஆதரவாக இருந்து உனக்கு சாதகமாக எல்லா விஷயங்களையும் நீ நினச்சது போலவே நடத்தி முடிப்பேன். உனக்காக நான் எடுத்து வச்சது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். தாமதமானாலும் நிச்சயமாக உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ மன அமைதியோடு இருக்கணும் என் செல்வமே. யாருக்கிட்ட பேசினாலும் யோசிச்சு பேசு. வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்குங்கிறத நீ மறந்துடக்கூடாது. நீ பேசின வார்த்தைகளை நீயே மறந்தாலும் அது எப்படியாவது என்னைக்காவது ஒரு நாளைக்கு உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். இந்த பூமியில வாழ்வது உயிர்கள் மட்டும் அல்ல, வார்த்தைகளும் தான். நீ பேசின வார்த்தைகள் நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நிச்சயமாக உன் வாழ்க்கையில தான் அது நடக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கணும். வாழும்போதே உனக்கு பிடிச்சவங்க கூட நீ சேர்ந்து வாழ்ந்துக்கோ. ஏன்னா அப்புறமா நாளைக்கு அவங்க கூட பேசலாம், நாளைக்கு அவங்க கூட பழகிக்கலாம், நாளைக்கு நேரம் ஒதுக்கிக்கலான்னு வாழ்க்கையில் ஒத்தி வைக்க முடியாது. ஏன்னா நீ வாழும் வாழ்க்கையில் ஒத்திகைகள் கிடையாதல்லவா? எந்த சந்தர்ப்பமும் எந்த நிமிஷமும் உனக்கு திரும்பி வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அன்னன்னைக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடியதை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பி. உனக்கு தெரிஞ்ச உனக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வதற்கு நீ ஒருபோதும் தயங்க வேணாம். அடுத்தவங்க சம்மதத்துக்காக அடுத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டே இருந்தீன்னா நேரமும் வாய்ப்பும் உனக்காக காத்திருக்காது. அதனால் நீ என்ன ஆசைப்படுறியோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய உன் விருப்பம் போல வாழ தயாராக என் செல்வமே.
இன்னையிலிருந்து உனக்கு ராஜயோகம் ஆரம்பம் ஆயிடுச்சு. இனி எல்லா விஷயங்களும் நீ நினைச்சது போலவே நடக்கும்படி உன் அப்பன் murugan அருள் புரிய போறேன். இனி செல்வங்கள் உன் வாழ்க்கையில நிறைய வந்து சேரும். இந்த முருகப்பெருமான் நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ எந்த அளவுக்கு என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில தீவிரமாக இருக்கியோ அந்த அளவுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் சிந்தனையிலும் செயலிலும் நான் இருக்கும்போது உனக்கு எந்த பயமும் வேணாம். உன் துன்ப காலங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என் செல்வமே. உன் நல்ல மனசுக்காகவே நிச்சயமாக உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நான் நடத்தி தருவேன். உன் பக்திக்கு மட்டும்தான் நான் அடிமை. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் உன் பக்தியாக வெளிவருதுன்னு எனக்கு தெரியும். முழு நம்பிக்கையோட முருகான்னு நீ எங்கேருந்து என்னை கூப்பிட்டாலும் நீ கூப்பிட்ட இடத்துக்கு யாராவது ஒரு மனிதரின் ரூபத்தில் நான் வந்து உன்னை பார்க்க வருவேன் என் செல்வமே. என் மேலே நீ நம்பிக்கையோட இருந்தீனா இருளுக்குள்ளும் ஒளியாக நான் வந்து எல்லா சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கு அருள் செய்வேன். நீ யாராலும் கைவிடப்படவில்லை. என் அருள் எப்போதும் உன் கூடவே உனக்கு துணையாக தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ கண்மூடித்தனமாக ஒருவரை நம்புவதை விட கண்ணை மூடிக்கிட்டு இந்த கடவுள் முருகனை நம்புவதுதான் சரியாக இருக்கும். உன் துன்ப காலங்கள் எல்லாமே முடிஞ்சு போய் இனி உன் வாழ்க்கையில எல்லா செல்வத்தையும் சிறப்பாக நீ பெறுவாய் என் செல்வமே. அழுகையை விட்டுட்டு என் மேல முழு நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில விசேஷமான மாற்றங்கள் உண்டாகும். எந்த சிக்கலும் என் அருளால் உனக்கு கரைந்து போகும்படி நான் செஞ்சு காட்டுவேன். எவ்வளவு வேதனையும் மன அழுத்தமும் உன் வாழ்க்கையில இருந்தது, அதிலிருந்து நீ மீண்டு வந்தன்னு எனக்கு தெரியும். ஆனால் காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியை ஒளிச்சு வச்சிருக்கும். முக்காலத்தையும் உணர்ந்த உன் அப்பன் murugan இப்போது உன் வாழ்க்கையில நடத்த போறதை பார்த்து நீ வியக்கத்தான் போற. எல்லா துன்பங்களையும் கடந்து வந்த உன் மனசுக்கு மனக்குளிர்வையும் சந்தோஷத்தையும் மன நிறைவையும் நீ பெறும் விதமாக தான் உன் விருப்பங்களை எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தரப்போறேன். உன் பிரார்த்தனையும் பக்தியும் என் மனதை குளிர்வித்ததின் காரணமாக இனி எல்லா விஷயங்கள்லையும் நீ வெற்றியை பெறுவாய் என் செல்வமே.
என் பாதத்தில் தலைவணங்கி வச்ச உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட்டுட மாட்டேன். நீ நினைக்கிறபடி எதுவும் தவறாவோ தப்பாவோ நடக்காது. முதல்ல பயப்படுறத நிறுத்து. தேவையில்லாமல் கற்பனை செஞ்சு நீயாகவே நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். கர்ம வினையை தீர்க்கக்கூடிய நல்ல சக்திகள் உன்னிடம் வந்து சேரக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சு. அது மட்டும் அல்லாம உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடிய மாபெரும் சக்தியாக உன் அப்பன் பழனி முருகனும் இப்போது உன்னை தேடி வந்துட்டேன் அல்லவா? இனி உனக்கு நல்ல சிந்தனைகளை கொடுத்து எல்லாத்தையும் சமாளிக்கும் சக்தியையும் ஆற்றலையும் திறமையையும் கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். இழந்ததை பற்றி சிந்திக்காமல் இனி என்ன பெற வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்தனை செய். உன் வாழ்க்கையில ஒரு புதுமையான இறை அனுபவம் உனக்கு கிடைக்கும். மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் பாரு. காரண காரியம் இல்லாம எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில நடக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நல்லதையே உனக்கு நடத்தி தருவேன். நீ எந்த பலனையும் எதிர்பார்க்காம இருந்தினா உன் வாழ்க்கைய வெற்றி பாதையில நான் கூட்டிட்டு போவேன் என் செல்வமே. உன் மேல் விழும் அத்தனை கஷ்டங்களையும் பாவங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் திரும்ப நான் எடுத்துக்கிட்டு உனக்கு நிழலாக ஆதரவாக நான் இருந்து உனக்கு ஒளிமயமான சந்தோஷமான செல்வ வளமிக்க வாழ்க்கையை கொடுக்க போறேன். உன் சோகங்களையெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் புன்னகையையும் உன் வாழ்க்கையில கொடுப்பேனேன் செல்வமே. இனி எதுக்காகவும் நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில இப்போது எல்லா கெட்ட நேரமும் கஷ்டகாலமும் முடிஞ்சு போய் எல்லாமே நல்ல நேரமாக நல்லது நடக்கும் காலமாக மாறப்போகுது. இனிமே என்னை வணங்கிய உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காம நான் பார்த்துக்கிறேன். உன்னை பிடிச்சவங்களே உன்னை வெறுக்கும் நிலை வந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். இப்போது அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தானே இருக்க. அப்பா முருகா, நான் என்ன தப்பு செஞ்சேன்? எனக்கு பிடிச்சவங்களும் என்ன பிடிச்சவங்களும் என்னை வெறுக்கும்படி பேசுகிறாங்களே, நான் எப்படி தான் இதை சமாளிக்க போறேன்னு நீ கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் தெரிஞ்சுதான் உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக இப்போ உன்கிட்ட பேசியே ஆகணும்னு உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். நீ எந்த தப்பும் செய்யலை. உன் மனசாட்சிக்கு விரோதமான எந்த காரியத்தையும் செய்யாமலேயே உன் மனசு புண்படுதுன்னா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் வேலையில மட்டும் கவனம் செலுத்து. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே நல்லபடியாக நான் நடத்தி தந்துடுறேன் என் செல்வமே.
ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்பாக, அதை ஆரம்பிப்பதற்கு முன்பாக ரொம்ப யோசிக்காத. ஏன்னா நீ எதை தள்ளி போட்டாலும் அது நாளைக்கு உனக்கே சுமையா பாரமா கஷ்டமா தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால இன்னைக்கே எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு நல்ல முடிவாக எடு. உன் மனசுல நீ நடக்கணும்னு நினச்ச எல்லா காரியங்களையும் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். கடவுளே இல்லைன்னு சொன்ன மனிதர்கள் எத்தனையோ பேர் என்னை யாருக்கும் தெரியாமல் வணங்கிக்கிட்டும் என் தாழ் பணிந்து அடிபணிந்து வணங்கி வேண்டுதல் வச்சுக்கிட்டும் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை செய்ய வேண்டியது என்னுடைய கடமைன்னு எனக்கு தெரியும். என் பிள்ளையாகிய உன்னை என்னை வணங்கும்படி செய்தது நான் தான். அப்படி இருக்கும்போது நானே உன்னை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவேனா என்ன? நீ எங்கே போனாலும் வீட்டிலேயே இருந்தாலும் வீட்டிலும் வெளியிலும் உன் கண்ணில் நான் பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்படின்னா நான் உன்னை பின்தொடர்ந்து வர்றேங்கிறத புரிஞ்சுக்கோ. இனி எல்லாமே கூடிய சீக்கிரம் நல்லபடியாக நடக்கும்.